அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 2019ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷினை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து பல்வேறு வரிசைகள் உடைய அணியின் அணிக்கோவைகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டுக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, determinant of A minus B minus C 2A 2A 2B B minus C minus A 2B 2C 2C C minus A minus B equal to A plus B plus C into x plus A plus B plus C whole square, x not equal to 0 மற்றும் A plus B plus C not equal to 0 எனில் x equal to value கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Option A ABC, option B minus of A plus B plus C, option C 2 into A plus B plus C, option D minus 2 into A plus B plus C அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, அணிக்கோவைகள்னா என்னன்னு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு அணிக்கோவை கொடுத்துருக்குறாங்க. அது எதனுடைய அணிக்கோவையாக இருக்குது அப்படின்னாக்கா வரிசை 3 உடைய ஒரு அணியினுடைய அணிக்கோவையாக நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. அது எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கிறாங்க? A plus B plus C into x plus A plus B plus C whole square இதுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இங்கே அனதர் கண்டிஷன் என்ன, x not equal to 0, எக்ஸ்ன்றது கண்டிப்பாக 0 கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் A plus B plus C not equal to 0, ABC இது மூணுத்தையும் ஆட் பண்ணோம்னாக்கா வரக்கூடிய மதிப்பும் கண்டிப்பாக 0 கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா எக்ஸோடைய வேல்யூ என்ன அப்படின்றது தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. சரியா? ரைட். ஸோ இந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த அணிக்கோவையை நான் டெல்டா அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போது delta equal to determinant of என்ன இருக்குது, A minus B minus C 2A 2A, second ரோவில் 2B B minus C minus A, அடுத்தது 2B, third ரோவில் நமக்கு என்ன இருக்குது, 2C 2C C minus A minus B. சரியா? ஸோ இதுக்கு அணிக்கோவை கண்டுபிடிச்சி அந்த அணிக்கோவை மதிப்பை இதுக்கு ஈக்குவேட் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுலேருந்து எக்ஸோடைய வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்காக இந்த அணிக்கோவை மதிப்பு என்னன்றதை கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு அணிக்கோவை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா டேரெக்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் சிரமன்றதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த அணிக்கோவையை நான் ரெடியூஸ் பண்ணிக்கிறேன். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே elementary row operation or column ஆப்ரேஷனை பயன்படுத்தி நாம் இதை ரெடியூஸ் பண்ணலாம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே நான் எலமெண்ட்ரி ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்த போகிறோம். அந்த ரோ ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு ரோவில் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா R1 implies R1 plus R2 plus R3.
இந்த மூணு ரோவையும் ஆட் பண்ணி மொதல் ரோவிலேயே ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுதான் அந்த ரோ ஆப்ரேஷன். எந்த ரோவில் நாம் அதை அப்ளை பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ரோவில் அப்ளை பண்ணுறோம். அப்படின்னா delta equal to determinant of என்ன பண்ணுறோம், இந்த மூணு ரோவையும் ஆட் பண்ணி மொதல் ரோவிலேயே ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்போது இங்கே என்ன இருக்குது, ஏ மைனஸ் பி மைனஸ் சின்னு இருக்குது. ஆட் பண்ணும்போது ஒரு +2b +2c, அப்போ 2b minus b plus பின்னு வந்துருமா? அடுத்தது இங்கே மைனஸ் சின்னு இருக்கும், இங்கே ஒரு +2c add பண்ணும்போது நமக்கு minus c plus 2c subtract பண்ணோம்னாக்கா ப்ளஸ் சின்னு வந்துடும். அப்போது இந்த உறுப்பு டோட்டலாக நமக்கு என்னென்ன வந்துடும் அப்படின்னாக்கா a plus b plus c அப்படின்னு கிடச்சிரும். அப்போ இந்த உறுப்பு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்றது கிடைக்கும். ரைட்டா? அதே மாதிரி இந்த உறுப்புகளை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா இங்கே பி மைனஸ் சி மைனஸ் ஏன்னு இருக்கா, ஆட் பண்ணும்பொழுது இங்கே 2a இங்கே மைனஸ் ஏ சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு ஏன்றது கிடச்சிரும். அடுத்தது இங்கே மைனஸ் சி இங்கே ப்ளஸ் 2c subtract பண்ணோம் அப்படின்னாக்கா ப்ளஸ் சின்றது வந்துடும். அப்போ b plus c plus a, அதாவது ஆர்டராக எழுதணும் அப்படின்னாக்கா அதுவும் நமக்கு என்ன தான் கிடைக்கும் அப்படின்னாக்கா very good, a plus b plus சின்றது தான் கிடைக்கும். அப்போ இந்த உறுப்பும் நமக்கு a plus b plus c அப்படின்றது கிடைக்கும். சரி, அடுத்தது இந்த உறுப்புகளை ஆட் பண்ணும்பொழுது 2a plus 2b plus c minus a minus பின்றத டோட்டலாக ஆட் பண்ணும்பொழுது 2a minus a subtract பண்ணும்பொழுது நமக்கு ஏன்றது கிடைக்கும். இங்கே 2b ப்ளஸில் இருக்கும், பி மைனஸில் இருக்குது, சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா பின்றது வந்துடும். அப்போ a plus b plus c அப்படின்றது தான் இந்த உறுப்பும் நமக்கு கிடைக்கும். சரியா? இப்போ இந்த செகண்ட் ரோ தேர்ட் ரோவை ஆஸ் it is அப்படியே நம்ம வச்சுக்கிறோம். செகண்ட் ரோவில் என்ன இருக்குது, 2b b minus c minus a 2b. Third ரோவில் 2c 2c c minus a minus b, c minus a minus b. சரியா? இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரோவில் பாருங்களேன், ஃபஸ்ட்டு ரோவில் காமனாக இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்றத வெளியில் எடுத்துடலாமா? அப்போது delta equal to a plus b plus c into determinant of இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்றத காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஃபஸ்ட் ரோவில் இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் நமக்கு 1 அப்படின்றது தான் இருக்கும். சரியா? செகண்ட் ரோவில் நமக்கு 2b b minus c minus a 2b. Third ரோவில் 2c 2c c minus a minus பின்னு இருக்கும். சரியா? ரைட். இப்போ இதை அகைன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா டைரெக்டாக டிட்டர்மெண்ட் பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் நமக்கு சிரமன்றதுனால நான் அகைன் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த அணிக்கோவையை ரெடியூஸ் பண்ணுறேன். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். அந்த காலம் ஆப்ரேஷனை எந்த காலத்துக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னாக்கா செகண்டு காலத்துக்கும் தேர்டு காலத்துக்கும் நான் அந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். நீங்கள் ஒரு டவுட் கேட்கலாம், ஏன் சார் செகண்டு காலத்துலையும் தேர்டு காலத்துலையும் தான் பர்டிகுலராக நாம் அந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தணுமா, ஃபஸ்ட்டு செகண்டு பயன்படுத்தக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது நாம் எந்த காலத்துக்கு வேணாலும் காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தலாம். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா எந்த காலத்துக்கு வேணாலும் பயன்படுத்தி அதை ரெடியூஸ் பண்ணிக்கிறோம். நான் இங்கே செகண்டு காலத்துக்கும் தேர்டு காலத்துக்கும் பயன்படுத்திக்கிறேன். அந்த காலம் ஆப்ரேஷன் அப்படின்னாக்கா C2 implies C2 minus C1.
இது ரெண்டாவது காலத்தில் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். தேர்டு காலத்தில் C3 implies C3 minus C1 அப்படின்ற இந்த காலம் ஆப்ரேஷனை இந்த தேர்டு காலத்தில் நான் அப்ளை பண்ணுறேன். சரியா? அப்போ இதை அப்ளை பண்ணும்பொழுது என்ன கிடைக்கும்? Delta equal to A plus B plus C into இந்த ஃபஸ்ட்டு காலம் அப்படியே தான் இருக்கும். அப்போது 1 2b 2c அப்படின்றது இந்த ஃபஸ்ட்டு காலம் அப்படியே இருக்கும். இந்த செகண்ட் காலத்தில் தான் இந்த காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறோம். என்ன அந்த காலம் ஆப்ரேஷன் அப்படின்னாக்கா, செகண்ட் காலத்திலேருந்து ஃபஸ்ட்டு காலத்தை சப்ராக்ட் பண்ணி அதை செகண்ட் காலத்திலே ஃபிக்ஸ் பண்ணுறது தான். அப்போது 1 மைனஸ் 1 0. இந்த b minus c minus ஏவிலேருந்து இந்த 2bயை சப்ராக்ட் பண்ணும்பொழுது என்ன வரும்? B minus C minus A subtract பண்ணும்போது ஒரு மைனஸு, அந்த மைனஸு 2b. இப்போ மைனஸ் 2b இந்த ப்ளஸ் பி சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா minus B minus C minus A. அப்போது இதில் காமனாக ஒரு மைனஸை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா எப்படி இருக்கும்? A plus B plus C அப்படின்றது இருக்கும். அப்போது இந்த உறுப்பு minus of A plus B plus C அப்படின்னு இருக்கும். சரியா? ரைட். அடுத்தது இதிலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது 2c minus 2c 0. இப்போ இந்த உறுப்பு 0. ரைட்டா? அடுத்தது இந்த தேர்டு காலத்தில் இந்த ஆப்ரேஷன் காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தும் பொழுது இந்த தேர்டு காலத்திலேருந்து ஃபஸ்ட்டு காலத்தை சப்ராக்ட் பண்ணி அதை தேர்டு காலத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணுறது தான் அந்த காலம் ஆப்ரேஷன். அப்போது 1 மைனஸ் 1 என்னென்னு வந்துடும்? இந்த உறுப்பு 0ன்னு வந்துடும். சரியா? அடுத்தது 2b minus 2b subtract பண்ணோம்னாக்கா அதுவும் 0. அடுத்தது c minus a minus b இதிலேருந்து இந்த 2cயை சப்ராக்ட் பண்ணும்பொழுது நமக்கு இங்கே மைனஸ் 2cன்னு இருக்கும், இங்கே ப்ளஸ் சின்னு இருக்கும். சப்ராக்ட் பண்ணோம்னாக்கா நமக்கு மைனஸ் சின்னு கிடைக்கும். அப்போது minus C minus A minus B. அப்போ அதிலேருந்து மைனஸை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா minus of A plus B plus C அப்படின்றது கிடைக்கும். அதுதான் இந்த உறுப்பு minus of A plus B plus C. ரைட்டா? இப்போ நம்ம இதை ஓரளவுக்கு ரெடியூஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை நீங்கள் டேரெக்டாக டிட்டர்மினன்ட் எடுத்தீங்க அப்படின்னாலே நமக்கு இந்த அணிக்கோவையினுடைய மதிப்பு கிடைச்சிரும். அப்போது delta equal to A plus B plus C into இதுக்கு டிட்டர்மினன்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா மொதல் உறுப்பு 1 இருக்கிறதுனால அந்த 1 எடுத்துக்கலாம். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ இந்த காலத்தை விட்டுட்டு இந்த 4 உறுப்புக்கு டிட்டர்மினன்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா இதை மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறிடும். அப்போ A plus B plus C into A plus B plus C அப்படின்னு வரும். அதுக்கு நான் ஸ்கொயர் போட்டுக்கிறேன். இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 0 ஆகிடும். அடுத்த உறுப்புலாம் நமக்கு 0ன்னு இருக்கிறதுனால அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ அண்ட் காலத்தை விட்டுட்டு அதுக்கு டிட்டர்மினன்ட் மற்ற உறுப்புகளுக்கு டிட்டர்மினன்ட் எடுத்தாலும் அது பெருக்கல்ல 0ன்னு வர்றதுனால அது டோட்டலாக 0 ஆகிடும். ஸோ அதனால் அந்த டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம விட்டுடலாம். சரி, அப்போ நமக்கு டெல்டா என்ன கிடைச்சிருக்குது? Delta equal to A plus B plus C into இந்த term a plus b plus c whole square, ரைட்டா? டெல்டா அப்படின்றது நாம் இந்த அணிக்கோவையாக நம்ம எடுத்துருக்குறோம் இல்லையா? இந்த அணிக்கோவை எதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்கிறாங்க? A plus b plus c into x plus a plus b plus c whole ஸ்கொயருக்கு ஈக்குவல். அந்த மதிப்பை இதுக்கு நான் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். அப்போது a plus b plus c into x plus a plus b plus c whole square equal to right hand சைடில் இந்த a plus b plus c into a plus b plus c whole square அப்படின்றது இருக்கும். இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ரைட் ஹேண்ட் சைட்லேயும் இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்றது கேன்சல் ஆகிடுமா? அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? X plus a plus b plus c whole square equal to a plus b plus c whole square. சரியா? இப்போ இந்த ஸ்கொயரை கேன்சல் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன். அப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்கும்பொழுது x plus a plus b plus c equal to இங்கே ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது என்ன வந்துடும்? Plus or minus a plus b plus c அப்படின்னு கிடைக்கும். அப்போ இதில் ரெண்டு வேல்யூ நமக்கு இருக்குது. அப்போது x plus a plus b plus c equal to plus a plus b plus c எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா a plus b plus c அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி x plus a plus b plus c equal to minus of, இதில் மைனஸ் டேர்ம் ஒன்று இருக்குது இல்லையா, அந்த minus of a plus b plus c அப்படின்றது வரும். ரைட்டா? இப்போது நமக்கு என்ன தேவை? எக்ஸோடைய வேல்யூ தான் என்னன்னு கேட்குறாங்க. அப்போது எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஏ பி சி இது எல்லாத்தையும் ஈக்குவலுக்கு ரைட் சைடில் போகும்போது நமக்கு ஆப்போசிட் சைனாக மாறிடும். அப்போ ப்ளஸ் ஏன்றது ஈக்குவலுக்கு ரைட் சைடில் போகும்போது மைனஸ் ஏ, ப்ளஸ் பின்றது ஈக்குவலுக்கு ரைட் சைடில் போகும்போது மைனஸ் பி, ப்ளஸ் சின்றது ஈக்குவலுக்கு ரைட் சைடில் போகும்போது மைனஸ் சி. அங்கே ஆல்ரெடி ஒரு ஏ பி சிலாம் ப்ளஸில் இருக்குது. அப்போது a minus a, b minus b, c minus சின்னு வரும். டோட்டலாக அது நமக்கு ஜீரோன்னு வந்துடும். சரியா? ஆனால் இங்கே கண்டிஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க? எக்ஸு கண்டிப்பாக ஜீரோ கிடையாது, not equal to ஜீரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எக்ஸோடைய மதிப்பு ஜீரோன்றது வராது. அப்போது எதுதான் வர முடியும் அப்படின்னாக்கா இந்த டேர்ம்லேருந்து கிடைக்கக்கூடிய எக்ஸோடைய மதிப்பு தான் நமக்கு ஆன்சராக இருக்கும். அதனால் இந்த எக்ஸை அப்படியே வச்சுக்கிறேன். இந்த plus a plus b plus சின்றதெல்லாம் equal to right சைடில் கொண்டு போயிடுறேன். அங்கே ஆல்ரெடி ஒரு minus a minus b minus சின்றது இருக்குது. ஏன்னா மைனஸ் உள்ளார கொடுத்து பெருக்கிட்டேன். இந்த ப்ளஸ் ஏ ஈக்குவல் டு ரைட் சைடில் வரும்போது ஒரு minus a, plus b equal to right சைடில் வரும்போது ஒரு minus b, plus c equal to right சைடில் வரும்போது மைனஸ் சி. இப்போ பாருங்கள், மைனஸ் ஏ மைனஸ் ஏ, அப்போ minus 2a minus b minus b minus 2b minus c minus c minus 2c. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்குது? Minus 2a minus 2b minus 2c. இது எல்லாத்துலேயும் மைனஸ் 2 அப்படின்றத காமனாக வெளியில் எடுத்துடலாமா? அப்போது மைனஸ் 2 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா x equal to minus 2 into A plus B plus C அப்படின்றது கிடைக்கும். அப்போது எக்ஸோடைய மதிப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? -2 into A plus B plus C அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போது இந்த ஆன்சரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்லன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏவில் ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க, அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் minus of A plus B plus சின்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்மளுடைய answer -2 into A plus B plus சின்றதுனால option பின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சியில் 2 into A plus B plus சின்னு தான் இருக்குது, ஆனால் நமக்கு முன்னாடி மைனஸ் வரதுனால ஆப்ஷன் சின்றது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் தான் -2 into A plus B plus சின்னு இருக்குது. ஸோ அதனால் option D -2 into A plus B plus C அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.